உஹது போரில் ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் புது மாப்பிள்ளையாக இருந்த ஒரு சஹாபி தன்னுடைய மாப்பிள்ளை கோலத்தை அவிழ்த்துவிட்டு போர் உடையை போட்டுக்கொண்டு போரில் கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்ததை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்படி வீரமரணம் அடைந்த சஹாபியின் பெயர் ஹன்லல்லா ரலியல்லாஹ் அவர்கள். அல் கசீல் என்று அழைக்கப்படும் ஹன்லல்லா ரலியல்லாஹ் அவர்களுக்கு உஹது போர் நடக்கும் பொழுதுதான் திருமணம் நடக்க இருந்தது. போர் அறிவிப்பு கிடைத்ததும் புதுமாப்பிள்ளை உடையை களைத்துவிட்டு போர் உடையை போட்டுக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறி போரில் கலந்து கொண்டார்கள். போரில் அந்த ஹன்லலா ரலியல்லாஹ் அவர்களின் பிடியில் அபூ சுப்யான் அவர்கள் மாட்டிக்கொண்டார்கள். இருவரும் பலமாக சண்டை போட்டு கொண்டிருக்கும் பொழுது ஹன்லலா ரலியல்லாஹ் அவர்களிடம் தோற்று போகும் அபூ சுப்யானை கொல்வதற்கு தனது வாளை ஓங்கிய போது ஷத்தாத் என்பவன் ஹன்லலா ரலியல்லாஹ் அவர்களின் முதுகுப்புறத்தில் கடுமையாக தாக்குகின்றான். அதனால் அபூ சுப்யான் அவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். ஹன்லலா ரலியல்லாஹ் அவங்க வீர மரணம் அடைந்து ஷஹீத் ஆகிறாங்க. இல்லாட்டினா அன்றைக்கே அபூ சுப்யான் அவர்கள் மரணமடைந்து இருப்பார்கள். இஸ்லாம் வரலாறே மாறிப்போய் இருக்கும். இவ்வாறு திருமணம் நடக்க இருந்த அன்றே ஹன்லலா ரலியல்லாஹ் அவங்க வீர மரணம் அடைகிறாங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.